அதெல்லாம் ஒரு இஷ்யூ இல்லைங்கன்னா தமிழிசை அக்கா கட்சியினுடைய மூத்த தலைவர் பெரிய தலைவர் ஐந்தாண்டு காலம் கட்சியினுடைய மாநில தலைவராக கடுமையா போறான்னு உங்களுக்கு தெரியும் அப்ப சூழல் எப்படி இருந்துச்சு அதன் பிறகு ஒரு மாநிலம் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர்கள் தனிப்பட்ட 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 அவரே அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி நான் தேர்தலிலே போட்டியிட வேண்டும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி அனுமதி பெற்று அவருடைய ராஜினாமா என்பது குடியரசுத் தலைவரால் அங்கீகாரம் செய்யப்பட்டு திரும்ப வந்து கட்சியில் சீட்டு கொடுத்து தவிர்த்து நல் நின்னார் ஆனால் தமிழிசை அக்கா அவருடைய உயரம் இந்த கட்சியிலே மிகப்பெரிய உயரம் நீங்கள் மேடையில் போறாங்க ஏதோ ரெண்டு கான்வர்சேஷனை பார்க்குறீங்கன்னா அதை மீடியா நண்பர் யாரோ கேப்சர் பண்ணுறாங்க அந்த வீடியோவை பார்க்குறோம் இன்டர்பிரிட்டேஷன் பல பேர் பல இன்டர்பிர்டேஷன் கொடுக்குறாங்க நம்முடைய கட்சியை பொறுத்தவரை இது ஒரு குடும்பம் அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை எல்லோரையும் குடும்பமாகத்தான் பார்ப்பாங்க இதில் யாருமே ஏற்றம் இரக்கமாக நம்முடைய கட்சியில் யாரும் பார்க்க போவது கிடையாது அதனால்தான் அக்கா அவர்களை இன்று இல்லத்திற்கு சென்று நான் சந்தித்து விட்டு வந்தேன் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான தலைவராக இரு இருந்தார் இருந்து கொண்டிருக்கின்றார் இருக்க போகின்றார் அதனால் அதுல வந்து யூகத்துக்கு எந்த விதமான வேலையும் அதில் இல்லைங்க அது பாசம் அமித்ஷாஜியினுடைய பேச்சு அது பாசம் தான் எங்க கிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க எல்லார்திட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க அமித்ஷாஜியை பொறுத்தவரை அது பாசம் மட்டும்தானோ தவிர எங்கேயுமே கண்டிக்க மாட்டான் காரணம் அவரும் இந்த கட்சியினுடைய காரியக்கா அது பிரதமராக இருந்தாலும் எங்கிட்ட சொல்றது எங்க பொறுப்பை பார்க்காதீங்க நாங்களும் காரியக்கா ஓப்பனா பேசுங்க ஃப்ரீயா பேசுங்க நம்முடைய கட்சி மீட்டிங் எல்லாமே ரொம்ப ஓப்பனா ஃப்ரீயா இருக்கக்கூடிய மீட்டிங் இங்க வந்து பெரியவங்க சின்னவங்க நாம ஒரு விஷயத்தை பேசாம இருக்கணும் பயந்து போய் இருக்கணும் கை கட்டி நிற்கணும் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கலாச்சாரமே இல்லைங்கன்னா அமித்ஷாஜி அவருடைய பேச்சு என்பது ஒரு அன்பு ஒரு அரவணைப்பு அது தமிழிசை அக்கா அவர்களும் அமித்ஷா ஜிட்டு அன்போடு அரவணைப்போட தான் பேசுறாங்க இதை இன்டர்பிரேஷன் பண்றதுல இதுல எந்த விதமான பிரயோஜனமும் யாருக்கு இல்லைங்கன்னா அதெல்லாம் ஒரு இஷ்யூ இல்லைங்கன்னா தமிழிசை அக்கா கட்சியினுடைய மூத்த தலைவர் பெரிய தலைவர் ஐந்தாண்டு காலம் கட்சியினுடைய மாநில தலைவராக கடுமையா போறான்னு உங்களுக்கு தெரியும் அப்ப சூழல் எப்படி இருந்துச்சு அதன் பிறகு ஒரு மாநிலம் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர்கள் தனிப்பட்ட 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 அவரே அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி நான் தேர்தலிலே போட்டியிட வேண்டும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி அனுமதி பெற்று அவருடைய ராஜினாமா என்பது குடியரசுத் தலைவரால் அங்கீகாரம் செய்யப்பட்டு திரும்ப வந்து கட்சியில் சீட் கொடுத்து தவச்சினால் நின்னார் ஆனால் தமிழிசை அக்காவுடைய உயரம் இந்த கட்சியிலே மிகப்பெரிய உயரம் நீங்கள் மேடையில் போறாங்க ஏதோ ரெண்டு கான்வர்சேஷனை பார்க்குறீங்கன்னா அதை மீடியா நண்பர் யாரோ கேப்சர் பண்ணுறாங்க அந்த வீடியோ பார்க்குறோம் இன்டர்பிரேஷன் பல பேர் பல இன்டர்பிர்டேஷன் கொடுக்குறாங்க நம்முடைய கட்சியை பொறுத்தவரை இது ஒரு குடும்பம் அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை எல்லோரையும் குடும்பமாகத்தான் பார்ப்பாங்க இதில் யாருமே ஏற்றம் இறக்கமாக நம்முடைய கட்சியில் யாரும் பார்க்க போவது கிடையாது அதனால்தான் தமிழிசை அக்கா அவர்களை இன்று இல்லத்திற்கு சென்று நான் சந்தித்து விட்டு வந்தேன் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான தலைவராக இருந்தார் இருந்து கொண்டிருக்கின்றார் இருக்க போகின்றார் அதனால் அதுல வந்து யூகத்துக்கு எந்த விதமான வேலையும் அமித்ஷா எங்க கிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க எல்லார்திட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க அமித்ஷாஜியை பொறுத்தவரை அது பாசம் மட்டும்தான தவிர எங்கேயுமே கண்டிக்க மாட்டான் காரணம் அவரும் இந்த கட்சியினுடைய காரியக்கர்த்தான் அது பிரதமராக இருந்தாலும் எங்கிட்ட சொல்றது பார்க்காதீங்க நாங்களும் பொறுப்பும்ாரியர்த்தா பேசுங்க கட்சி மீட்டிங் எல்லாமே ரொம்ப ஓபனா சின்னவங்க நாம ஒரு விஷயத்த பேசாம இருக்கணும் கை கட்டி பாரதிய ஜனதா கட்சியினுடைய கலாச்சாரமே இல்லைங்க அமித்ஷாஜி அவருடைய பேச்சு என்பது ஒரு அன்பு ஒரு அரவணைப்பு அது தமிழிசை அக்கா அவர்களும் கிட்ட அன்போடு அரவணைப்போட தான் பேசுறாங்க இதை இன்டர்பிரேஷன் பண்றதுல இதுல எந்த விதமான பிரயோஜனமும் யாருக்கு இல்லைங்கண்ணா அதெல்லாம் ஒரு இஷ்யூ இல்லைங்கன்னா தமிழேசிய அக்கா கட்சியினுடைய மூத்த தலைவர் பெரிய தலைவர் ஐந்தாண்டு காலம் கட்சியினுடைய மாநில தலைவராக கடுமையாக போகிறானாங்க உங்களுக்கு தெரியும் அப்போ சூழல் எப்படி இருந்துச்சு அதன் பிறகு ஒரு மாநிலம் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர்கள் தனிப்பட்ட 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 அவரே அவங்களே ரெக்வெஸ்ட் பண்ணி நான் தேர்தலிலே போட்டியிட வேண்டும் தமிழக பாரதி ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி அனுமதி பெற்று அவருடைய ராஜினாமா என்பது குடியரசுத் தலைவரால் அங்கீகாரம் செய்யப்பட்டு திரும்ப வந்து கட்சியில் சீட் கொடுத்து தவச்சினால் நின்னா அதனால் தமிழிசை அவருடைய உயரம் இந்த கட்சியிலே மிகப்பெரிய உயரம் நீங்கள் மேடையில் போகிறாங்க ஏதோ ரெண்டு கான்வர்சேஷனை பார்க்குறீங்கன்னா அதை மீடியா நண்பர் யாரோ கேப்சர் பண்ணுறாங்க அந்த வீடியோவை பார்க்குறோம் இன்டர்பிர்டேஷன் பல பேர் பல இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குறாங்க நம்முடைய கட்சியை பொறுத்தவரை இது ஒரு குடும்பம் அமைச்சாஜி அவர்களை பொறுத்தவரை எல்லோரையும் குடும்பமாகத்தான் பார்ப்பாங்க இதில் யாருமே ஏற்றம் இரக்கமாக நம்முடைய கட்சியில் யாரும் பார்க்க போவது கிடையாது அதனால்தான் அக்கா அவர்களை இன்று இல்லத்திற்கு சென்று நான் சந்தித்து விட்டு வந்தேன் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான தலைவராக இரு இருந்தார் இருந்து கொண்டிருக்கின்றார் இருக்க போகின்றார் அதனால அதில் வந்து யூகத்துக்கு எந்த விதமான வேலையும் அதில் இல்லைங்க அது பாசம் அமித்ஷாஜியினுடைய பேச்சு அது பாசம் தான் எங்ககிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க எல்லார்த்துக்கிட்ட பேசினாலும் தான் பேசுவாங்க அமித்ஷாஜியை பொறுத்தவரை அது பாசம் மட்டும்தான தவிர எங்கேயுமே கண்டிக்க மாட்டாங்க காரணம் அவரும் இந்த கட்சியினுடைய காரியக்கர்த்தா அது பிரதமராக இருந்தாலும் எங்கிட்ட சொல்றது எங்க பொறுப்பை பார்க்காதீங்க நாங்களும் காரியக்கா ஓப்பனா பேசுங்க ஃப்ரீயா பேசுங்க நம்முடைய கட்சி மீட்டிங் எல்லாமே ரொம்ப ஓப்பனா ஃப்ரீயா இருக்கக்கூடிய மீட்டிங் இங்க வந்து பெரியவங்க சின்னவங்க நாம ஒரு விஷயத்த பேசாம இருக்கணும் பயந்து போயிருக்கணும் கை கட்டி நிக்கணும் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கலாச்சாரமே இல்லைங்கண்ணா அமித்ஷாஜி அவர்களுடைய பேச்சு என்பது ஒரு அன்பு ஒரு அரவணைப்பு அது தமிழிசை அக்கா அவர்களும் அமித்ஷாஜி கிட்ட அன்போடு அரவணைப்போட தான் பேசுறாங்க இதை இன்டர்பிரேஷன் பண்றதுல இதில் எந்த விதமான பிரயோஜனமும் யாருக்கும் இல்லைங்கண்ணா